அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால மன்னார் ஆட்சியை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காப்புல. மன்னார் ஆட்சின்றதை குறிப்பிட்டதை வந்து திமுகவையா பிஜேபியா?
இல்லைங்க, நான் வந்து கூட்டணி கட்சிகளை பத்தி விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக இதற்கு விளக்கம் கேட்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தான் சரியாக இருக்கும். நான் அதை பற்றி விமர்சனம் செய்வது சரியாக இருக்காது.
அதே போல இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு எப்படி வந்து மேல் ஒன்றிய அரசு வந்து நம்ம மணிப்பூர் விஷயத்துல வந்து
மணிப்பூர் விஷயத்துல எப்படி நடந்துக்கிறாங்களோ,
என்னங்க?
நடந்து, அதே மணிப்பூர் விஷயத்துல
மணிப்பூர் விஷயத்துல ஒன்றிய அரசு நடந்துக்கிற மாதிரி தான் நம்ம வேங்கைவயல் விஷயத்துல தமிழக அரசு நடந்துக்கிட்டு விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறது?
நான் மணிப்பூர் போயிருக்கேங்க. எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மணிப்பூரையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிடுவது என்பது வந்து அரசியல்ல வந்து மேடை ஏறினா என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து இவ்வளவு ட்ரிவியலைஸ் பண்றது வந்து நியாயம் இல்லை.
அதே மேடம்.
இது பிஜேபி வந்து மணிப்பூருக்கு போய் அங்க நியாயம் வழங்காமல் இருப்பதை விட மோசமா.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நிதானம் இல்லாத வாழ்க்கை.
ஆமாம், நிதானம் இல்லாத வாழ்க்கை. யாருக்கும் எதுவும் தெரிய மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரன் அட்ரஸ் கேட்டால் தெரிய மாட்டேங்குது.
சொல்ல மாட்டான்,
ஆ ஆமாம், தெரியல.
தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டான். ம்.
இல்லை இல்லை, தெரியல, தெரியலைங்கிறது உண்மை. ஏன்னா தெரிஞ்சிக்க ஆசைப்படுறது இல்லை.
அதான் அந்த உலகம் எப்படி இருக்கு தெரியுமா? அதாவது சாமி சொல்லுவார், உய் கொண்ட சான்றோர் உடம்புருகும் தேட்டையெல்லாம் நொய் கொண்ட நீசன் நோக பறித்தானே நம்பர். எதுக்கு எடுத்தாலும் வரி.
ஆ
இந்த கஷ்டப்பட்டு ஒரு ஏழை சம்பாதிக்கிற பணத்துல மறைமுகமா எத்தனை வரி இருக்கு? எத்தனை வரி சொல்லுங்க?
ஆமாம், சொல்கிறாங்கல்ல, சுதந்திரம் வாங்கும்போது உப்புக்கு மட்டும் வரி போட்டாங்க, இப்போ எல்லாத்துக்கும் வரி போடுறாங்க.
எல்லாத்துக்கும் வரி. இதை தான் சாமி சொல்லிட்டாரு, உய் கொண்ட சான்றோர் உடம்புருகும் தேட்டையெல்லாம் நொய் கொண்ட நீசன் நோக பறித்தானே. இவன் பறிச்சிருவான்டா, ஆனா வெளியே தெரியாது. மக்களுக்காக நாங்க எல்லாம் மக்களுக்காக வாழ்றோம்பா.
ம் ம்.
அதான் சாமி சொன்னாரு, நாடுதனில் ராஜாக்கள் பாவிகளாய் போவார்கள், பாசாங்கு மந்திரியும் பாவிகளாய் கூசாமல் பெண்ணாலும் பொன்னாலும் மண்ணாலும் பேசி நிலக்கரையில் நித்தம் அடிவார். முன்னோர்கள் உண்டு பண்ணி வைத்த சிவ உட்பொருளை தேடாது கண்டதெல்லாம் தெய்வமென கை எடுப்பாருங்காரு சாமி சொல்றாரு.
ஆமாம், சிவ உட்பொருளை தேடலைன்னா அவன் மனுஷனே கிடையாது.
இவன் சிவ உட்பொருளை கும்பிட மாட்டான், பதவிக்காக மனுஷனை விழுந்து விழுந்து கும்பிடுவான்.
பாதைக்கு மனுஷனை விழுந்து கும்பிட்றதில்ல, மனுஷனையும் வீணாக்குறான்.
பதவிக்காக புகழ்றான், புகழ்றான் ஐயா. சாதாரண மனுஷனை, மலஞ்சலம் கழிக்கக்கூடிய மனுஷனை புகழ்றான், இறைவனை பழிக்கிறான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நடக்குதா இல்லையா? அதனாலயா அந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். இது பகவான் ஏற்கனவே எம்பெருமான் சொன்னதுதான். எதுவுமே நிரப்பு கிடையாதுயா. அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கானா?
சாமி சொல்லுவாரு, தம்பி தமையனுக்கு சத்துரு போல் தானாகி வம்புக்கு கோழு மானிசனோடு உரைத்து அடிக்கவே கைக்கூலி அவனுக்கே தான் கொடுத்து முடிக்கும் வரையும் முறை முறை கோல் சொல்லிடுவான். இப்படியே சான்றோர்கள் இவர்கள் நிரப்பில்லாமல் அப்படியே நீசன் அந்நிதத்தால் வேறாய் பிரிந்து சான்றோர் பெருத்த கிளேசமுட்டாருங்காரு. எம்பெருமான் நாராயணன் சொல்றாரு.
ம்.
அதாவது சாதுக்கள் சான்றோர்கள் நல்லவர்களையே இந்த கலியை என்ன பண்ணுவானா, இது எல்லாம் நல்லவன் தான் எல்லா மனுஷனையுமே, ஆனா கலியை எல்லாத்தையும் பிரிச்சு சண்டை ரொம்ப சேதம் பண்ணிடுவாங்காரு. அண்ணனை தம்பியை கொல்றதுக்கு அண்ணங்காரன் காசு கொடுப்பானா? எப்படி தம்பி சொத்துக்காக நடக்குதா இல்லையா சம்பவம்?
ஆமாம், நல்லா நடக்குது.
நடக்குதா இல்லையா? இது பெருமாள் முன்னேறிச்சிட்டாரு. தம்பி தமையனுக்கு சந்துரு போல் சத்துரு போல் தானே, அண்ணனை கொல்றதுக்கு தம்பியும் தம்பியை கொல்றதுக்கு அண்ணனும் அடிக்கவே கை கூலி கொடுப்பானா கூலிப்படைக்கு குடித்து முடிக்கும் வரையும் முறை முறை கோல் சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், கூலிப்படைக்கு.
சொத்துக்காக இன்னைக்கு எவ்வளவு கொலை நடக்குது. அப்போ இதுல எல்லாம் கலியனுடைய சேட்டை. எல்லா மனுஷன் நல்லவன் தான் அங்க, இங்க எவனுமே கெட்டவன் கிடையாது. ஆனா அந்த களி மாயை எல்லா மனுஷனுக்குள்ளயும் புகுந்து இப்படி சீரழிக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு?
அந்த களிமாயை வெல்லணும்னா சிவ உட்புகுதல் வேணும்ல.
சிவ உட்பட தேட மாட்டானே. அதான் சாமி சொன்னார்ல, அரகரா என்ற சொல் பரம்பரை பகவான் சொல்றாரு இல்லையா, பெருமாளே சொல்றாரு, அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானல்லோ சிவனே ஐயா சிவ சிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதல்லோ சிவனையா.
ஏன் சேர மாட்டேங்கிறான்? சேர்ந்தவனா பலிக்கிறான்.
சிவசிவா அரகரா இந்த ரெண்டு நாமத்துல எந்த நாமத்தை சொன்னாலும் ஒரு மனுஷன் பாவம் மன்னிக்கப்பட்டு அவன் பிறப்புங்கிற அந்த பெருந்துன்ப கடல்ல இருந்து மீண்டுருவான்.
சிவ சிவா அரகரா.
இந்த சிவநாமம் சொன்னா போதும், சிவசிவன் ரெண்டு வார்த்தை சொன்னா போதும். ஆனால் இன்னைக்கு இந்த மனிதர்கள் என்ன பண்றா, சீரியல் சினிமா ரெண்டுல தான் மூழ்குறாங்களே ஒழிய, எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சீரியல் சினிமா மூழ்கிடுறாங்க.
ஆ ஆ. ம்
சினிமாக்காரனுக்காக வாழ்த்து போஸ்ட் போட்டுறாங்க, சினிமாக்காரனை வந்து புகழ்றாங்க, பாலாபிஷேகம் பண்றாங்க.
ம்.
வந்துட்டா இல்லையாயா?
ஐயா, நேத்தி இந்த பகுதியில் ஒரு ஊர் தீபலூர்னு புதுசாக கட்சி ஆரம்பித்தவன் அதை வந்து அந்த கட்சியை விளம்பரப்படுத்துறதுக்கு
ஆ ம் ஆ ஆ
தன்னோட ரசிகர்கள் அவன் கட்சிக்கு உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு 1000 1000 ரூபா பணம் கொடுக்குறான்.
அப்படியா?
கேளுங்க, அதை கேள்விப்பட்ட உடனே அந்த கொடியை பேப்பர்லையாச்சும் ஒன்றை வாங்கி டக்குன்னு வீட்டுக்கு எல்லார் வீட்லேயும் குத்திக்கிட்டாங்க.
ம் ம்
நம்ம வீட்டுக்கு 1000 ரூபா கிடைக்குமேன்னு.
<laughs> சரி.
இவ்வளவு ஒரு கீழ்மையா எண்ணங்கள் போகிற ஜனங்கள் முன்னாடி என்ன இறைத்தன்மை வந்து நிலை பெறும்?
இல்லையா ஐயா, ஒன்று புரிஞ்சுக்கோங்க. கீழ்மைன்னு சொல்றதை விட வறுமைன்னு சொல்லுங்க. எல்லாம் வறுமையில தானே வச்சிருக்கான். அதான் சாமி சொன்னாரு. அதாவது என்ன சொல்ற, வறுமை எது தான் பெருத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே, பொய் புரட்டு அதிகமப்பா பொருத்தமில்லை களி நமக்குனாரு. வறுமை பெருத்த உடனே உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு வந்து 500 ரூபா தேவைப்படுது. இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு 1000 ரூபா இன்னைக்கு தேவைப்படுது, காசு இல்லை.
ம் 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 ம்.
என்ன பண்ணுவேன், நானே இந்த கொடியை வாங்கி கட்டிடுவேன். 2 கொடி கூட கட்டுவேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த அரசாங்கம் தான். நீ மக்களை வறுமையில் வச்சிருக்காங்காட்டி தானே அவன் 1000 ரூபாய்க்கு கொடியை வாங்கி ஒட்டுறான். எனக்கு 1000 ரூபா கிடைக்குமா? அந்த கட்சிக்காரன் கூட்டத்துக்கு போனால் 1000 ரூபா கிடைக்குமா? இந்த கட்சிக்காரன் கூட்டத்துக்கு போனால் 200 நானே ஒட்டுவேன். ஏன் வேறு வழி இல்லை, வறுமை. என்ன பண்ண சொல்றீங்க? இதை வந்து மக்களை நம்ம குறை சொல்லவே கூடாது.
ஓட்டு கிடைக்கிதோ இல்லையோ பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கலான்னு அவன் எண்ணத்தில் செய்கிறான்.
ஆமா, அதுதான். அதெல்லாம்
மக்கள் நாடு நல்லா இருக்கணும், வழிபடுற இடம்லாம் சௌரியப்படணும், நமக்கு அது மூலியம் நன்மை கிடைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் சிந்தனையில வராது. அது கொஞ்சம் பேருக்கு வரும். அந்த கொஞ்சம் பேரும் என்ன செய்ய, அவங்களும் கொஞ்ச நாள்ல வேற வழி இல்லைன்னா வேற வழி மாறி தான் ஆகிறங்கிற சூழ்நிலை ஆகி போயிடும்.
ஆ
அதான் சாமி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார்ல, உய் கொண்ட சான்றோர் உடம்புருகும் தேட்டை எல்லாம் நொய் கொண்ட நீசன் நோக பறித்தானே.
ஆ
எல்லாத்துக்கும் வரி. இன்னைக்கு வந்து ரோட்டோரம் ஒரு கிலோ விவசாயி ஒரு வாழைப்பூ வித்துட்டு தானே அவன்கிட்ட 5 ரூபா சொன்னா அவன் ஒரு 2 ரூபாய்க்கு தெரியா, நம்மால் 2 ரூபாய்க்கு தரியான்னு கேட்பான்.
ஆ ஆமாம்
ஆனா மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டு அவன் எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பான்.
ஆமாம்.
இன்னைக்கு ஒரு விவசாயி பொருள் ஒரு
அவன் போகிற பணம் கட்டிட்டு வான்னு சொல்கிறான் மருத்துவமனையில். ம் ஆ
பணத்துக்கே பணத்தை கட்ட, செத்து போனாலும் பணத்தை கட்டுன்னு தான் சொல்றான். இறக்கமில்ல அவன் என்ன செய்ய? அப்போ
எங்கே இந்த ரோட்டோர வியாபாரிகிட்டையும் அப்படி தான் நகராட்சி வரின்னு ஒரு சீட்டை போட்டு கிழிச்சு கொடுக்குறான்.
ரோட்டோர வியாபாரி அவன் பாவம் ஒரு வயிற்று பொழப்புக்கு ஒரு 200 ரூபா கிடைக்கும், குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உட்காந்து வெயிலில் உட்காந்து வேகாத வயசான காலத்தில் நிறைய பாட்டி தாத்தாலாம் உட்காந்துருக்காங்க.
ம் அதான் இந்த குப்பை தூசி எல்லாமே அவன் நாசிக்குள்ளே தான் தொலையுது. ஆனால்
அங்கே போய் ஓரியாடுவான் நம்மாள். அங்கே போய் என்ன பண்ணுவான், 5 ரூபா ஒரு வாழைப்பூ சொன்னால், வாழைத்தண்டு 5 ரூபா சொன்னால் 2 ரூபாய்க்கு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போவான். ஆனால் மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டு அவன் கட்டு கட்டாக வாங்கி பிடிங்கிட்டு போயிடுவான். இதெல்லாம் இதான் ஏன் களி, இதுதான் களி. சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க, எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
சிறப்பு சாமி.
வேற என்ன செய்ய? இந்த தர்மீகம் வரும்யா.
ஈஸ்வரன் அவனும் ம்
தர்மீகம் வரும்பொழுது இந்த சாதுக்கள் எல்லோருமே தர்மயுகத்துக்கு எடுக்கப்படுவார்கள்.
ம்
சாமி ஏற்கனவே சொல்றாரு, ஓமே எரியா வண்ணமும் தான் உலகில் உன்னை பழித்தவர்கள் சாமே தீயில் தான் கிடந்து சடமே நரகக்குள்ளாகி வேமே உந்தன் மேலானை விருமாபதத்தின் ஆணை இதேங்காரு.
ம்
அதுக்காக இங்க உங்க ஏழை பாழை வயிற்று அடிக்கிறோம் எவனுமே தப்ப முடியாதுயா, விடமாட்டாரு, நரகங்கிறாரு.
ம் ம் ஆ ஆ
சொல்றாரு பாருங்க, ஓமே வரியா வண்ணமும் தான் உலகில் உன்னை பழித்தவர்கள் சாமே தீயில் தான் கிடந்து சடமே நரகக்குள்ளாகி. நரகத்துல தீ நெறிகிற இடத்துல இவனுடைய ஆத்மா தூக்கி வீசப்படுமா?
ஆமாம்,
ஆத்மா அழியாது, ஆனா ஆக்கினை உண்டு தான். ஆனா அந்த வலியை உணரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால சான்றோர்கள் என்ன சொல்றாரு சாமி, எதுன்னு சொல்றாரு, ஆணை மகனே அசையாத கண்மணியே சான்றோர்கள் எல்லாம் தப்பாமல் உன்னுடைய தர்மபதி ராஜ்யத்தில் தான் வருவார் என் மகனே, வர்ம முனை பேசி வம்பு செய்த நீசகுலம் அழுந்த நரகமுதல் ஆகுவார் சத்தியமாயிங்காரு. பெருமாள் சொல்றாரு, சான்றுகளை சாதோர்களை சிவனடி சாதுக்களை சிவனடியார்களை நல்ல ஆத்மாக்களை நல்லவர்களை இழுத்தும் பழித்தும் பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லவர்கள் தான் நசுக்கப்படுறான் பூமியில.
ம்
இவனெல்லாம் இழுத்து பழித்து மிதிக்க நசுக்கிற கூட்டமெல்லாம் நரகத்துல தீ அக்னியில கொண்டு வீசப்படுமா என்னுடைய ஆத்மா.
ஆமாம். ம்
சாமி சொல்றாரு, ஆணையிட்டு சொல்றாரு சிவன் மேல, பெருமாள் சொல்றாரு, நான் சொல்லல.
ம்
அதனால நல்லவர்கள்லாம் தர்ம ராஜ்யத்துல வருவாங்க. கலியுகம் இப்படிதான் இருக்கும், நம்ம பட்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
சரியா, இந்த மண்டபம் வந்துட்டு சாமி.
நன்றியா, நல்லதுயா, நமசிவாய்.